15 வருஷம் பின்னோக்கி பார்த்தா அந்த நிலப்பரப்புல எப்படி இந்த மக்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள், ஒரு இனக்குழுமம் எவ்வளவு மோசமாக நடத்தப்பட்டது, அதனுடைய பாதிப்புகள் எந்த வகையில் இருந்தது.
ஒரு சொருவியாது அவை தமிழன் என்றா ஒரு ஏர்போர்ட்டுக்கு ஒரு சொருவியாது புடுங்கி புடுங்கி பார்க்கிறோம்.
தமிழர்கள் உயிர் வாழக்கூடாது என்ற ஒரு எண்ணப்பாட்டோடைய இந்த கஞ்சிக்கு கூட தடை விதிக்கிறார்கள்.
நீங்கள் எல்லாரும் வந்து முள்ளிவாய்க்கால கூடி இதுதான் எங்கள் இனம், அதை அழிக்கப்பட்ட இடம், இனத்தை அழிக்கப்பட்ட இடம் என்று நீங்கள் பேரம் பேசி நிற்க வேண்டும்.
வீர காத்த கஞ்சி, ஒரு வரலாற்று கஞ்சி. திருகோணமலையில நடந்த அந்த சம்பவம், அந்த முள்ளிவாய்க்கால நடந்த எங்களுடைய பெண்களை பலாத்காரம் புரிந்த அந்த
எங்களுக்கு ஓயாத ஓயாத மே 18 வருந்திருக்க நாங்கள் ஓய மாட்டோம். எந்த ரோட்டில் நிற்போம், எதையும் செய்கிறது.
ஒன்றும் முடுங்கல அவங்களை. இவை நாங்கள் அரசியல் எல்லாம் நடந்த சொல்றோம். ஏர்போர்ட்டான வாரம் கள்ளத்தோணி இல்லையா வாரம்.
தமிழர்களுடைய நாட்காட்டியை பொறுத்தவரை வந்து வருஷத்துல எல்லா நாட்களும் ஏதோ ஒரு துன்பியல் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கும். நினைவுகூரல் சரி, ஏதோ ஒரு விஷயம் வந்து அவர்களால் வந்து மோசமான முறையில் நிகழ்த்தப்பட்டிருக்கும். இந்த நாளை பொறுத்தவரை குமுதினி படுகொலை மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய நினைவுகூரல் இருக்கிறது. மறுபக்கமாக பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசப்பட்டாலும் கூட இது மே மாதம். மே மாதம் என்றாலே ஒட்டுமொத்தமாக கொத்து கொத்தாக இந்த மக்கள் கருவறுக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட விஷயங்கள் நிகழ்ந்து முடிந்திருக்கிறது. குறிப்பாக 15 வருஷம் பின்னோக்கி பார்த்தா அந்த நிலப்பரப்புல எப்படி இந்த மக்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள், ஒரு இனக்குழுமம் எவ்வளவு மோசமாக நடத்தப்பட்டது, அதனுடைய பாதிப்புகள் எந்த வகையில் இருந்தது என்பது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு, ஒரு இளைய தலைமுறையில் 15 வருஷத்துக்கு பிறகு இதை நினைச்சு பார்த்தா வந்து அப்போ ஒரு 2-3 வயசு, ஒரு 5 வயசுல இருக்கக்கூடிய ஆட்களை கூட இந்த விஷயம் அவ்வளவு தூரம் தெரியுமா இல்லை என்றது. ஆனால் சில குறியீட்டு சொற்கள், குறியீட்டு செயற்பாடுகள், சில விடயங்கள் இந்த தகவலை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்கு மிக காத்திரமாக பங்கு செய்யும். அதில் ஒன்றுதான் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி. முள்ளிவாய்க்கால் கஞ்சின்றது சாதாரண விஷயம் கிடையாது. முள்ளிவாய்க்கால் அந்த மக்கள் ஒட்டுமொத்தமாக கொண்டு போய் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வழியில் எரிகணை, பல்வேறுபட்ட விஷயங்கள், மற்ற பக்கம் பார்த்தா உணவுப் பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி ஏராளமான பிரச்சனை இருக்கிற போது கொஞ்சம் அரிசி இருக்கு, தண்ணி, கிடைக்கக்கூடிய உப்பு, இதை மூண்டையும் மாத்திரமே போட்டு நாங்கள் கஞ்சி குடிக்கிறோம்னா இங்கே எவ்வளோ விதமான விஷயங்கள் வச்சு குடிப்போம். ஆனால் அப்படிலாம் கிடையாது. அதை மாத்திரம் போட்டு அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அதை தான் உண்டு உயிர் காத்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பல்வேறுபட்ட இடங்கள்ல இப்போ இந்த வாரம் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் ஆரம்பமாகக்கூடிய இந்த வேளையில வந்து இதை கொடுத்து அந்த நினைவுகளை கடத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. அப்படி கொடுக்கல வந்து வடக்கில் அந்த அளவு தூரம் பாரதூரமா பிரச்சனை இல்லாட்டியும் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் ஒரு கைது நிகழ்ந்திருந்தது. 3 பெண்கள், ஒரு பல்கலைக்கழக மாணவி உட்பட ஆண் காவல்துறையாலே மிக மோசமாக நடத்தப்பட்டு கைது செய்யப்படக்கூடிய விஷயம் எல்லா இடங்களிலும் இப்ப வந்து மிகப்பெரிய அதிர்வுகளை உருவாக்கியிருக்கு. மிகப்பெரிய கண்டனங்களை, விமர்சனங்களை எல்லாம் தோற்றுவிதற்கு ஒரு பக்கம் அப்படி நடந்து கொண்டிருக்கல, மறுபக்கமாக இந்த செய்தி கடத்துக்கிற இந்த நடவடிக்கை என்பதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாண நகர் பகுதியில இன்றைய நாளில் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கப்பட்டது. அங்கே என்ன நடந்திருக்கு, எப்படியான விஷயங்கள் பகிரப்பட்டிருக்குது என்றதைத்தான் இந்த காணொலியில இப்ப நாங்க பார்க்க போறோம்.
முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரம் ஆரம்பித்திருக்கக்கூடிய நிலையில வந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வழங்குகிற நிகழ்வு பல்வேறு அடக்குமுறைகளுக்கு மத்தியிலும் தமிழர் தாயகத்தில் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது.
நான் உங்களுக்கு சிரட்டையெல்லாம் தருவேன். சிரட்டை சிரட்டை தண்ணி எடுத்து
அந்த வகையில் யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உறவுகளுடைய ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குகிற நிகழ்வொன்று யாழ்ப்பாணம் நகரத்தில் இருக்கக்கூடிய பழக்கடைக்கு முன்பாக வைரவர் கோவிலடியில் இடம்பெற்றது.
ஆமா, முள்ளிவாய்க்கால் கஞ்சி வாங்க. வீர காத்த கஞ்சி, ஒரு வரலாற்று கஞ்சி. வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க.
இதில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் யாழ்ப்பாண மாவட்ட சங்கத்தினுடைய தலைவி இளங்கோதை, குரலற்றவர்கள் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகன், அதே மாதிரி காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உறவுகள் கலந்து கொண்டு இந்த கஞ்சியை சமைச்சு அங்கு வரக்கூடியவர்களுக்கும் இருந்திருக்கக்கூடியவர்களுக்கும் வழங்கியிருக்கிறார்கள்.
நேற்று தான் வந்தேன்.
நாங்கள் யாழ் மாவட்டம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி சிவபாதம் இளங்கோதை. நாங்கள் இன்றைக்கு 15 வருட காலமாக எங்கள் முள்ளிவாய்க்காலில் நடந்த இனப்படுகொலைக்கு நீதி வழங்கவில்லை. நீதி எங்களுக்கு கிடைக்க மாட்டுது. நாங்கள் எந்த காலம் இருக்கிறோமோ அந்த காலம் மட்டும் எங்களுக்கு இதுதான் நிகதி. நாங்க எந்த இடத்துல என்ன வேணுமோ என்ன செய்யணுமோ அதை செய்யத்தான் தயாரா இருக்கிறோம். எங்களோட பிள்ளைகள் சாப்பிட வழி இல்லாமல் இந்த சண்டை யுத்தத்தின் போது சாப்பிட வழி இல்லை, ஒரு சாமானும் வேண்ட வழி இல்லை, அவர்கள் ஒரு உப்பு கஞ்சிக்கும் வழி இல்லாம இருந்தவர்களுக்கு வெறும் அரிசியை தண்ணியையும் போட்டு காய்ச்சி கொடுக்கறதுக்கு அந்த லைனில நின்று எத்தனையோ மயங்கி மயங்கி விழுந்து லைனில நின்றதுகள். சாப்பாட்டுக்கு அந்த கஞ்சியாவது வேண்டி அருந்துவோம் என்று சொல்லித்தான் நின்றதுகள். அதுகளுக்கு கொத்த குண்டுகளை அரக்கன்கள் கொத்த குண்டுகளை போட்டு கொத்து கொத்தாக அந்த மண்ணிலே விதைக்கப்பட்ட நாள் 12ஆம் தேதியில இருந்து 18ஆம் தேதி வரையும் எங்களுக்கு ஓயாத ஓயாத மே 18 வருந்திருக்கும். நாங்கள் ஓய மாட்டோம். எந்த ரோட்டில் நிற்போம், எதையும் செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த அளவு எங்கள் நெஞ்சில ஈரத்தை பதிஞ்சு வச்சிருக்கின்றது. நாங்கள் இன்னைக்கு வீரத்தோடு தான் நின்று இதை செய்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கின்றது. உங்களுக்கு 15 ஆண்டுகளுக்கும் நாங்கள் 15 விளக்கேற்றி எங்கள் செல்வங்களை நினைவோடு நாங்கள் எங்களுக்கு விடிவு வேண்டும் என்று நாங்கள் ஊர் ஊரா கலந்து வீதி வீதியா கஞ்சி காய்ச்சி, அதுக்கும் பால் இல்லாமல் வெறும் அரிசியை போட்டு உப்பு கஞ்சி காய்ச்சி நாங்கள் இதை சின்ன சிறுசுகளுக்கு இதை தெரிவூட்ட வேண்டும். அவர்கள் உணர வேண்டும். இது என்னத்துக்காக இந்த கஞ்சி என்று அந்த மழலைகளுக்கு தெரிய வேண்டும். அங்கிருந்து வந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் இந்த 18ஐ, நாங்கள் மே 18ஐ எல்லாரும் சேர்ந்து கொண்டாட வேண்டும். எல்லாரும் வந்து எங்களோட பங்களித்து உதவி செய்ய வேண்டும். நீங்கள் எல்லாரும் வந்து முள்ளிவாய்க்கால கூடி இதுதான் எங்கள் இனம், அதை அளிக்கப்பட்ட இடம், இனத்தை அளிக்கப்பட்ட இடம் என்று நீங்கள் பேரம் பேசி நிற்க வேண்டும் என்று நான் கூறிக்கொள்கிறேன்.
கோமகன், குரலற்ற குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கமும் குரலற்ற குரல் அமைப்பு இணைந்து இந்த உயிர் காத்த முள்ளிவாய்க்காலில் உயிர் காத்த கஞ்சியை நாங்கள் காய்ச்சி வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதாவது அண்மை காலத்தில் தெரியும், கடந்த 2009ஆம் ஆண்டு எங்களுடைய மக்கள் மே 18 அதுக்கு குறிப்பிட்ட காலப்பகுதியுள்ள உயிர் வாழ்றதுக்கு இந்த கஞ்சி தான் உறுதுணையாக இருந்தது. இது ஒரு எங்களுடைய இனப்படுகொலை நடந்த அந்த மண்ணில எங்களோட மக்களுக்கு பொருளாதார தடை விதிக்கப்பட்டு உணவுகள் மருந்துகள் எதுக்குமே இந்த எங்களோட மக்களுக்கு கிடைக்க விடாமல் இந்த நாட்டினுடைய இந்த அரசு செய்த அட்டூழியமான செயற்பாட்டு கூடாக எங்களுடைய மக்கள் கொத்து கொத்தாக கொத்து குண்டுகளுக்கூடாக கொன்றொழிக்கப்பட்டு ஒரு இனப்படுகொலை நடந்த இந்த வரலாற்று இந்த கஞ்சி தான் இன்றைக்கு அடுத்த தலைமுறைக்கு கடத்த முகமாக இந்த செயற்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த கஞ்சி குடிக்க கூட தடை விதித்திருக்கின்றது இந்த இலங்கை அரசு. நீதிமன்றங்களுக்கு ஊடாக கஞ்சி காய்ச்சுவதற்கு தடை விதித்திருக்கின்றது ஏனைய பிரதேசங்கள்ல. அதே எதிர்காலத்துல தமிழர்கள் உயிர் வாழக்கூடாது என்ற ஒரு எண்ணப்பாட்டோடையா இந்த கஞ்சிக்கு கூட தடை விதிக்கிறார்கள் என்ற ஒரு ஐயமான சூழல் ஒன்றை ஏற்படுத்தி வருகின்றது இந்த அரசாங்கம். எனவே எங்களுக்கு 15 ஆண்டுகளுக்கு பின்னர் கூட இழக்கப்பட்ட அநீதிக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை. மறுக்கப்பட்ட உரிமைகள் தொடர்ந்து மறுக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. நீதிகள் தமிழர்களுக்கு அநீதிகள் இழைக்கப்பட்டு கொண்டு, நீதிகள் மறுக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. எனவே இந்த இதுகளுக்களால எங்களுடைய மக்கள் வெளியில வந்து இந்த உரிமைகளை விடுதலைகளை பெற்றுக்கொள்றதுக்கு பல தியாகங்கள் நடந்த அந்த வரலாற்று பாதைகளுக்கூடாக எதிர்காலத்துல நாங்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக ஜனநாயக ரீதியில அற வழியில எங்களுடைய இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே கண் மூடிக்கொண்டு இருக்காதீர்கள். ஒரு பெண்கள் என்றும் பார்க்காமல் அந்த கஞ்சி காய்ச்சி வழங்கிய அந்த பெண்மணிகளை இரவோடு இரவாக அந்த போலீசாருடைய அட்டூழியமான செயற்பாடு இன்றைக்கு வெளியில வந்திருக்கின்றது. எனவே ஒரு பெண் ஒருவரை கைது செய்ய அல்லது நீதிமன்றத்தின் தடை உத்தரவை கொடுக்கிறதுக்கு போக வேண்டும் என்றால் ஒரு பெண்ணை கைது செய்யவோ அல்லது அவர் சார்ந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒரு பெண் உத்தியோகத்தர் செல்றதுதான் வழமை, அதுதான் சட்டத்திலே இடம் இருக்கு. ஆனால் தமிழர்கள் என்றபடியால் எந்த எதுக்கும் செய்யலாம். இன்றைக்கு அந்த திருகோணமலையில நடந்த அந்த சம்பவம், அந்த முள்ளிவாய்க்கால நடந்த எங்களுடைய பெண்களை பலாத்காரம் புரிந்த அந்த சம்பவத்தை மீண்டும் நினைவுபடுத்தியிருக்கின்றது. எனவே இந்த சம்பவத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். இனி ஒரு காலத்துல நடக்காத அளவுக்கு இதை தடுக்கிறதுக்கு இந்த இலங்கை அரசுக்கு சர்வதேச சமூகம் அழுத்தத்தை பிரயோகித்து இதுல இருந்து எங்களை விடுவிக்கிறதுக்குரிய வழியை ஏற்படுத்தணும் என்று வேண்டி.
Denmark லாம் நிற்கிறேன். Mullivaykal எங்களுக்கு பெரும் கவலையை கொடுத்த ஒரு இடம். நாங்கள் வெளியில நிம்மதியாக இருக்கிறோம் என்றதை மாத்திரம் நேற்று போடாது. இப்பவும் எங்களால் என்ற உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறோம். உங்களுக்காக சொல்லல, உண்மையைத்தான் சொல்றோம். அங்கே உள்ள பிள்ளைகள் அனைத்தும் முள்ளிவாய்க்காலுக்காகிய உடுப்புகள் சகல இதுகள் சிறுவர் பாடசாலை ஊடி அவைதான் உதவி செய்து கொண்டிருக்கீங்க. இப்ப 7ஆம் மாதம் நீங்க முள்ளிவாய்க்காலில் நின்றீங்கன்னா கூடுதலாக டாக்டர் மேல வைத்தியர் மேல தான் பெறுவீங்க. அங்கே எல்லாத்தையும் ஆராய்ச்சி செய்து கொண்டு போவாங்க. அங்க போய் அவைகள் விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கீங்க. இங்க உள்ள வைத்தியருக்கும் அங்க உள்ள வைத்தியருக்கும் வித்தியாசங்கள் இருக்கு.
Mullivaykal கஞ்சி வழங்கினதுக்காக வந்து நேற்று முன்தினம் திருகோணமலையில வந்து 3 பெண்கள் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இது எப்ப நடவாத அவை தமிழர் ஒரு அலட்சி தான், ஒரு சொருவியாது. அவை தமிழன் ஒரு ஏர்போர்ட்டுக்கு ஒரு சொருவியாது. புடுங்கி புடுங்கி பார்க்குற கேட்கிறாரு, என்ன கொண்டு போற, எங்க இருந்து வார, எத்தனை பேர், என்ன இதுல இருந்து நாங்கள் என்ன களவில்லையா தெரியும். அது இப்போ இங்கே உள்ளவையும் கேட்பேன் அந்த கேள்வி. அவைக்கு அந்த அலட்சி என்று சொல்லுனே ஐயா, அந்த நோய் வேற ஒன்றும் இல்லை. தமிழன் என்றா பிடிக்காது.
சரி, வரலாற்றை எடுத்தால் நீங்க கேட்க முதல் நான் சொல்றேன், வரலாற்றை எடுத்தால் ஆதி மனிதன் நாங்கள் இங்க மற்ற எல்லாரும் வந்தவர முடியாது. சரி, ஒன்றும் முருங்கைகளை இவை நாங்கள் அரசியல் எல்லாம் நடந்த சொல்றோம். போட்டாலும் வாரம் கள்ளத்தோணி இல்லையா வாரம் உட்காருங்க.